பார்த்தது. ஐயோ சிங்கம், என் குட்டி உணவை தேடி போறேன் என்று என்னை என்னை விட்டு விடு என்றது. எனக்கு பசிக்குது, உன்னை விட்டு விட மாட்டேன் என்றது சிங்கம். சரி, உனக்கு சாப்பிட தானே வேணும், நான் ஒரு யோசனை. இதோ அங்கே பார்.
தேவதர்ஷினி, நீங்க என்ன புக் படிக்கிறீங்க?
நானா பிரதீஸ்வரன். நான் வந்து வாசிப்பு இயக்கத்தின்படி ஐம்பத்தி மூணு புக்கு இருக்கு. அதில் வந்து நுழை, நட, பற, ஓடு அப்படி இருக்கு. அந் நா நாலு வகை இருக்கு. அதில் வந்து நான் நட புக் எடுத்திருக்கேன். அதில் வந்து எங்கள் தோழி அப்படின்னு எடுத்திருக்கேன் ஒரு புக்.
உங்களுக்கு புக் படிக்கணும் அவ்வளோ பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து இதில் வந்து பதினாறே பக்கம் தான் இருக்குது. படங்களும் நிறைய இருக்குது. நம்மளுக்கு படிக்க வந்து ரொம்ப ஆர்வம் தூண்டும். அதனால எனக்கு ஈஸியாகவும் இருக்குது இந்த புக்கு. அதனால் படிச்சுட்டு நான் நான் இருபது புக்கு கிட்டத்தட்ட படிச்சுட்டேன்.
எனக்கு புத்தகத்தை படிக்கிறதே பிடிக்காதுடா. நான் வந்து இந்த கதை படிக்கிறதுனால கதைலாம் ரொம்ப பிடிச்சிருந்ததா இருக்கு. நான் ஆர்வமாக படிக்க தெரியுமா? ஒரு நாளைக்கு நான் மூணு கதை ரெண்டு கதை கூட படிச்சு போவேன்.
நான் இந்த ஸ்கூலில் தர நூலை புக்கெல்லாம் படி படிப்பேன். அது படிக்கும் போது படிப்பு எனக்கு வளருது. அதில் இருக்கிற கலர் கலரான ஓவியங்களை பார்த்து அது வரைஞ்சி நான் படிக்கவும் கற்றுக்கினேன், ஓவி ஓவியம் வரையவும் கற்றுக்கினேன்.
இந்த புத்தகத்தின் பெயர் வந்து உணவு திருவிழா. இந்த புத்தகத்தில் வந்து நம்மளுடைய பாரம்பரிய உணவுகள், நவதானியங்கள்லாம் இருக்குது. கேழ்வரகு, சாமை, களி இதெல்லாம் இருக்குது. இது வந்து நான் வந்து வீட்டில் போய் சமைச்சு பார்த்தேன். இந்த புக்கை படிச்சுட்டு நான் முதல்ல நினச்சது வந்து நல்லா இருக்காதுன்னு நினச்சேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்தா இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இது இது சாப்பிட்டதால நிறைய நோய் நொடிலாம் நீங்கி போய் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காகவும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த இந்த புத்தகத்தினால எனக்கு நிறைய வந்து தெரியாத விஷயம்லாம் நான் நிறைய தெரிஞ்சுக்கிறேன்.
ஐரோப்பா கண்டத்தில் இருக்கு. சரியா? துருக்கி நாட்டில் ஒரு வகையான பறவை கூட்டம் இருந்தது. அந்த கூ- பறவை கூட்டம் பேர் என்னன்னா தாரஸ். என்ன பறவை கூட்டம்? தாரஸ். தாரஸ்னு அந்த பறவை கூட்டம் வந்து அதிக சத்தத்தை எழுப்பும். அதே சமயத்தில் அந்த சத்தம் வந்து கேட்கறதுக்கு எப்படி இருக்கும்னா ரொம்ப இனிமையாக இருக்கும். ரொம்ப இனிமையாகவும் இருக்கும், ரொம்ப சத்தமாகவும் இருக்கும். அந்த சத்தத்தை கேட்டு வெளியில் எங்கேயாவது பறந்துட்டு இருக்கும் காட்டு கழுகுகள். அது என்ன பண்ணும்னா இந்த தாரஸ் பறவைகளுடைய சத்தத்தை கேட்டு ஓடி வந்து என்ன பண்ணும், அந்த பறவை கூட்டங்களை சாப்பிட்டோம். கழுகு, கழுகுகளுக்கு உணவு என்னது? பறவைகள் தானே. இப்போ இது சத்தத்தை எழுப்புறதுனால தானே அந்த கழுகுகளுக்கு தெரியுது.
அது என்ன ஆச்சு, அந்த சத்தமே அவங்களுக்கு ஒரு இது ஏதாச்சு ஒரு ஆபத்தாக மாறிச்சு. உடனே இந்த தாரஸ் அந்த பறவை கூட்டங்கள்லாம் எண்ணிச்சு, நம்ம சத்தம் போடுறோம், இந்த கழுகு கூட்டங்கள் வந்து நம்மளை சாப்பிட்ருது, அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா பறக்கும்போது வாயில் என்ன எடுத்துக்கணும்னா கூழாங்கற்களை எடுத்து வாயில் வச்சுக்கிட்டு பறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பறவை கூட்டங்கள்லாம் என்ன பண்ணுமா, பறக்கும்போது என்ன பண்ணுவாங்களாம், வாயில் கூழாங்கற்களை வச்சு பறப்பாங்களாம். அப்படியே பறவைகள் வந்து அப்படியே சத்தம் போடணும் அப்படின்னு மாதிரி வரும்போது என்ன பண்ணுவோம், வாயில் என்ன இருக்குது, கூழாங்கல் இருக்கிறனால அதால் என்ன பண்ண முடியாது, சத்தம் போட முடியாதான். அதனால் என்ன ஆச்சு, கொஞ்சம் சத்தம் கேட்கலனால கழுகு கூட்டங்கள்லேருந்து தன்னை காப்பாற்றி கொண்டது. அதே போல தான் அந்த கழுகுகள் அந்த பறவை கூட்டங்களுக்கே ஒரு அறிவு இருக்குது. எப்படி நம்ம சத்தம் போடுறோம், கழுகுகள் வந்து நம்ம சாப்பிட்றது, அதனால் நம்ம சத்தம் போடக்கூடாது, அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், வாயில் கூழாங்கற்களை வைத்துக்கொள்ளலாம் அப்படின்னு அது அது அறிவோடு செயல்பட்டுருக்கு. அதே போல தான் நம்மளும் என்ன பண்ணணும், நம்மளுடைய நாவை அடக்க வேண்டும். எத்தனை பேர் வந்து ரொம்ப பேசி பேசி நிறைய காரியங்களில் என்ன பண்ணுறோம், மாட்டிக்கிடுறோம், வம்ப விலைக்கு வாங்கிக்கிடுறோம், அப்படி தானே? பேச எந்த இடத்துல எப்படி பேசணும் அதெல்லாம் தெரியாது. அதனால நம்ம என்ன பண்ணணும், நாவை அடக்கி பழக வேண்டும். சரியா? தீனால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. இது யார் சொல்லியிருக்கா? திருவள்ளுவர். நம்ம நாவை என்ன பண்ணணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். சரியா? நாவை அடக்கி ஆள வேண்டும். எத்தனை பேர் ரொம்ப பேசி பேசி நிறைய காரியங்களில் மாட்டியிருப்பீங்க, அப்படி தானே? அதனால் நம்ம என்ன பண்ணணும், பேசும்போது வார்த்தைகளை பார்த்து பேச வேண்டும். சரியா? ம் சரி, ஓகே. ரெண்டு பேரும் ஒருத்தர் அடிச்சிருக்கீங்க, ஒருத்தர் கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஆ ரெண்டு பேரும் அடிக்கவும் செஞ்சிட்டீங்க. ஆ எப்படி அடிக்கலாமா? ஆ அப்புறம் ஏன் அடிக்கிறீங்க? சரியா? கெட்ட வார்த்தையா யூஸ் பண்ணுறீங்க. கெட்ட வார்த்தை என்ன பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது. சரியா? கெட்ட வார்த்தை கட இது திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? திருவள்ளுவர் ஒரு சொல்லியிருக்காரு தெரியுமா? ஒரு குறள், இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. தெரியுமா தெரியாதா? அதுல என்ன இருக்கு? நிறைய சொற்கள் இருக்கு. மற்றவங்களுக்கு என்ன சொல்லணும், இன்பம் தரக்கூடிய சொற்களை நம்ம என்ன பண்ணணும், பேசணும். சரியா? நீ ஏன் அவனை கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணான், அதனாலதான் அவன் உன்னை அடிச்சான், அப்படித்தானே? நம்ம என்ன பண்ணக்கூடாது, கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது. எவ்வளவோ நல்ல வார்த்தைகள் இருக்கு, அந்த நல்ல வார்த்தைகள் தான் நம்ம என்ன பண்ணணும், பயன்படுத்தணும். மற்றவங்களுக்கு நன்மை தரக்கூடிய சொற்களை தான் நம்ம பயன்படுத்தணும். சரி, அவன் நீ யார் கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணது? இவனா? நீ தான் கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணான். சரியா? நீ கெட்ட வார்த்தை இனிமேல் யூஸ் பண்ணக்கூடாது, நல்ல வார்த்தையை தான் நீ பேசணும். நீ அவனை அடிச்சான், அடிச்சது கரெக்டா கிடையாது. சரியா? நம்ம என்ன பண்ணக்கூடாது, அடுத்தவங்களை அடிக்கக்கூடாது. இவன் கெட்ட வார்த்தை யூஸ் பண்றானா, நீ என்ன பண்ணணும், டீச்சர்கிட்ட சொல்லணும். டீச்சர்கிட்ட போய் இவன் என்னைய கெட்ட வார்த்தை யூஸ் பண்றான் அப்படின்னு நீ சொல்லணும். சரியா? நீ என்ன பண்ணக்கூடாது, கையை நீட்ட.